இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கு அனுராதா அறிவழகனின் அன்பு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்திகளில் கும்பகோணத்தில் உள்ள நவகிரகங்கள் ஸ்தலங்கள் இருப்பதை அனைவருக்கும் தெரியும். அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சிவகங்கை மாவட்டத்திலும் 9 நவகிரகங்கள் இருப்பது பலருக்கு தெரியாது. அதை பற்றி நான் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப் போகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினத்தில் உள்ள நவபாஷாணம் என்ற நவகிரக ஸ்தலம் கடற்கரை பகுதியில் கடலுக்குள் ஸ்ரீராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நாம் எல்லோரும் அறிவோம். ராமநாதபுரமும் சிவகங்கையும் இணைந்து சேது ராஜ்யமாக திகழ்ந்த காலம் தொட்டே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நவகிரக ஸ்தலங்களாக நமது முன்னோர்கள் உருவாக்கியுள்ளார்கள் என்பது நமக்கெல்லாம் ஒரு புதிய செய்தியாகும். ஆம், உண்மைதான். பரமக்குடியின் அருகாமையில் உள்ள இளையாங்குடி, அங்கிருந்து மிக அருகில் சேத்தூர் உள்ளது. அங்குதான் சூரியனுக்கென்று ஸ்ரீ மரகதவல்லி சமேத சந்திரசேகர ஆலயம் உள்ளது. அதேபோல் மானாமதுரையில் சந்திரனுக்கென்று ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத சோமநாதர் ஆலயமும் உள்ளது. செவ்வாய்க்கென்றே தேவிப்பட்டினம் அருகே பெருவயலில் ஸ்ரீ ரணபலி முருகன் ஆலயமும் உள்ளது. புதனுக்கு ஸ்ரீ சாந்த நாயகி சமேத சொர்ணபுரீஸ்வரர் ஆலயமும் உள்ளது. மேல பெருங்கரையில் குருவுக்கென்று ஸ்ரீ அங்கையர்கண்ணி சமேத அட்டாள சொக்கநாதர் ஆலயமும், சுக்கிரனுக்கென்று திருவாடானையில் ஸ்ரீ சிநேகவல்லி சமேத ஆதி ரத்னேஸ்வரர் ஆலயமும், யமுனேஸ்வரத்தில் சனீஸ்வரனுக்கு அதிதேவதையான ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத யமுனேஸ்வரர் ஆலயமும் உள்ளது. நயினார் கோவிலில் ஸ்ரீ சவுந்தரநாயகி சமேத ஆதி நாகநாதர் ஆலயமும், கொழுவூரில் கேது ஸ்தலமாக ஸ்ரீ ஆதிநாதர் ஆலயமும் நவகிரக ஸ்தலங்களாக விளங்குகின்றன.